வணக்கம் அன்பான உறவுகளே. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் பெருவலி சுமந்த அந்த வலிகளோடு பிரான்சிலே ரிபப்ளிக் என்ற இடத்திலே இங்கே ஒன்று கூடி இருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஊர்வலம் நகர இருக்கின்றது. பஸ்டில் என்ற இடத்துக்கு நாங்கள் ஊர்வலமாக செல்ல இருக்கின்றோம். இங்கே இந்த உணர்வாளர்கள் எங்கள் மண்ணில் நடந்த கொடுமைகளுக்கான தீர்வு என்ன, காணாமல் போனவர்கள் எங்கே என்ற கேள்விகளோடு நாம் ஊர்வலமாக செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இது எமது தேசத்தின் கடமை. இங்கே வந்திருக்கின்ற இளம் சமுதாயம் எல்லாம் எங்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை பற்றி இந்தந்த நாடுகளில் உள்ள மொழிகளில், அதாவது பிரெஞ்சு மொழிகளிலே விளங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாடுகளிலும் இது பேரெழுச்சியாக நடைபெறுகிறது. விடுதலை என்பது உடனடியாக கிடைக்கின்ற ஒன்று அல்ல. ஆனாலும் எங்களுடைய மக்களும் உணர்வாளர்களும் இந்த விடுதலைக்கான உழைப்பில் எள்ளளவும் குறைந்தவர்கள் அல்ல. இங்கே பறைவாத்தியங்களோடு இந்த முழக்கம் என்பது இந்த முழக்கம் என்பது என்னவென்று கேட்டால், நாங்கள் முரசு கொட்டி முப்படையும் கட்டி ஆண்ட இனம். எனவே எங்களுக்கான நீதி, எங்களுக்கான நியாயம், எங்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதில் இங்கே முதியோரிலிருந்து பெரியோர்கள் வரை ஆற்றல் படைத்தவர்கள் எல்லாம் கலைஞர்கள் பிரமாண்டமாக இங்கே நிற்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதுவரை இங்கே வராதவர்கள் இப்பொழுது பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமானவர்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை மே பதினெட்டு என்றால் நிச்சயமாக ஏராளமானவர்கள் இந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டு இந்த எழுச்சியையும் புரட்சியையும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்வோம். என்ன ரவி, சொல்லுங்க.
வணக்கம் எம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இன்று நின்றிருப்பது பாரிசிலே உள்ள ரிபப்ளிக் என்கின்ற இடத்திலே இருக்கின்றோம். இந்த இடத்திலே நிற்கும் பொழுது உண்மையிலேயே எங்கள் கால் கைகள் எல்லாமே உதறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் அல்ல லட்சக்கணக்கான மக்களை ஒரே நாளிலே பறிகொடுத்த அந்த தினம் இந்த தினம். எமது அடையாளம் எல்லாற்றையுமே இழந்து இந்த இடத்தில் நாங்கள் நிற்கின்றோம். அப்பம் போதுகள் கூட இன்று கொழும்பிலே நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், இந்த நிகழ்வு நடக்கக்கூடாது என்று சொல்லி. இன்னும் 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 மக்களை எத்தனை துன்பத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இந்த இடத்திலே நாங்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் கூடியிருக்கின்றோம். ஏன் நிற்கின்றோம்? எதற்கு நிற்கின்றோம்? எங்களது தாய்மண், நாம் பிறந்த தவழ்ந்த மண் எங்களுக்கு தேவை. அதில் நாங்கள் மீண்டும் தவழ்ந்து விளையாட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் சிந்தனைகள் நமக்கு உண்டு. நாம் மற்றவர்கள் போல் நிம்மதியாகவும் நியாயமான ஒரு இடத்திலே வாழ வேண்டும் என்று நாங்கள் நிற்கும் இடம் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே கிடந்த சொந்தங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து எமது தாய்மண் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற இடம்.
வணக்கம், என் பெயர் சுபா குருபரன். இன்றைக்கு நாங்கள் இந்த பஸ்டில் இடத்துல நிற்கிறோம். பதினாறாவது முள்ளிவாய்க்கால் தினத்தை நினைவு கூர்ந்து கொண்டு இன்றைக்கு நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இதுல கலந்து கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கல மனசுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்குது, மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடாது. எங்களோட வலிகள் இன்னும் மறக்கப்படையில, அது நினைவில தான் இருக்குது. அதை சுமந்து கொண்டுதான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றதுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய சாட்சி. ஆஹ் ஏன்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் முடிஞ்ச பிறகு இலங்கை அரசு எல்லாருக்கும் தெரியும், அங்கே எல்லாம் முடிஞ்சது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நாட்டு மக்கள் எல்லாரும் சமமா பாவிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் உண்மை என்ன என்றதை வெளியில கொண்டு வர வேண்டியது எங்கட தமிழராகிய எங்கட மட்டும்தான் ஆஹ் பொறுப்பு. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்காண்டி வந்து கதைக்கிறதுக்கு எந்த ஒரு உலக நாடுகளுமே வரப்போறதில்லை. அப்ப தொடர்ந்து இதை நாங்க செய்யறது எங்கட கடமை. ஆஹ் இதை செய்யணும் என்றால் உண்மையா நாங்கள் ஒரு பெரிய அமைப்பில் இருக்கணுமெண்டோ இல்லாட்டிக்கு பேச்சாளர்களா இருக்கணுமெண்டோ அவசியம் இல்லை. நாங்கள் நாங்கள் வேலை செய்யற இடங்கள்லயே எங்களோட வலிகளை பற்றியும் எங்களுக்கு நடந்த கொடுமைகளை பற்றியும் இன்றைக்கும் எங்களோட நாட்டுல நடக்கிறதை பற்றியும் நாங்கள் பேசினோம்னு சொல்லி சொன்னாலே அது வெளியாக்களுக்கு தெரியும். என்னென்று சொல்லி சொன்னால் போர் தான் நிறுத்தப்பட்டிருக்கே ஒழிய வேற வேற விதமா எங்கட இனத்தை இன்றைக்கும் அழிச்சு கொண்டுதான் இருக்கணும். எங்கட கலாச்சாரங்கள், எங்கட படிப்புகள், எங்கட எல்லாத்தையுமே அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. அப்ப அதை வந்து வெளியில கொண்டு வர வேண்டியது எங்கட பொறுப்பு. ஆனால் இப்ப இந்த கொஞ்ச காலமா நான் பாக்குறதுன்னு பார்த்தால் எங்கட இளைய சமுதாயம், எங்கட பிள்ளைகள் இன்றைக்கு எல்லாரும் வளர்ந்து பெரிய பெரிய இடங்கள்ல படிச்சு இருந்து இருக்கினோம். அவியல் வந்து தேட துவங்கினோம் எங்கட வரலாறு, தங்கள் வரலாறு, தாங்கள் எங்க இருந்து வந்தாங்கன்றதை தேட துவங்கினோம். அப்ப அப்படி தேடுற புள்ளிகளுக்கு பதில சொல்ல வேண்டியவர்கள் நாங்கள் தான். உம் அப்ப நிறைய அம்மா அப்பாக்கள் வந்து பிள்ளைகளையும் கவலைப்படுத்தக்கூடாதுண்டோ இல்லாட்டி தங்கட வலிகளை சொல்லக்கூடாதுண்டோ காரணத்துக்காக அவியல் அதை பிள்ளைகளோடையே பகிர்ந்து கொள்றேன். ஆனால் தயவு செய்து இதை பார்க்கிற பெற்றோர்கள்ட்ட நான் உங்கள்கிட்ட தாழ்வா கேட்டுக்கொள்றேன். முதல்ல வந்து உங்களோட கதையை நீங்கள் உங்களோட நாட்டுல உங்களோட ஊர்ல நீங்க பட்ட கதை கதைகளை உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லுங்கோ. அது கட்டாயம் முக்கியமான விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள் இங்க உலக வரலாற்றுகளை படிக்கணும். அவைகளுக்கு வந்து தங்களோட நாட்டு பிரச்சனையை அறிஞ்சால்தான் மனசுக்கு குழப்பம் பெறும்ன்றது இல்லை. ஏனென்றால் அவைகள் உலக வரலாறு படிக்கக்கூடிய பிள்ளைகள்தான். அப்ப அவைகளுக்கு எங்கடையில சொல்லுங்கோ. இவ்வளவு மக்கள் கலந்து கொள்ளினம்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு மக்களும் ஆஹ் அந்த உணர்வோடையும் அந்த வலிகோடையும் தான் இருக்கணும்ன்றது திருப்பியும் உறுதி செய்யப்பட்டிருக்குது. எல்லாரும் வலிகோடு தான் இருக்கணும். ஆனால் அதை வந்து வெளியில கொண்டு வரதுக்கு நேரமோ இடமோ கிடைப்பதில்லை. ஆனால் இப்படி வரைக்கல நிச்சயமா வெறியினம். அதே நேரம் இன்றைக்கு இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் ஆஹ் எங்களோட உறவுகள்கிட்ட ஒரு சில பேர்கிட்ட வேண்டுகோள் என்னென்றால், இன்றைக்கும் நேற்றும் கொண்டாட்டங்கள் நடக்கிறது என்றது நான் கேள்விப்பட்டேன். நான் எண்டபடியா நாங்கள் தமிழர் எல்லாருமே அடிப்படையில அகதிகள் என்று வந்துதான் இன்றைக்கு நாங்கள் பிரெஞ்சு மக்களா நேஷனாலிட்டி எடுத்து வீடு வாசல் கார் என்று சொல்லி வசதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நாங்கள் அடிப்படையில வந்தது அகதிகள் என்று. இதே அகதிய உம் அகதின்ற பட்டத்தோட இன்னும் எங்கட சொந்த நாட்டிலையும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும், மறக்கக்கூடாது. நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களை கொண்டாட்டம் செய்ய வேணாம்னு சொல்லி சொல்லுறது பிழை. ஆனால் முக்கியமான விடயங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் வாரம் இப்படி சில சில நாட்களையாவது நாங்கள் கருத்துல கொண்டு அந்த நாட்கள்ல எங்களோட வீட்டுல கொண்டாட்டங்களையோ பெரிய கொண்டாட்டங்களையோ செய்யதை தவிர்க்கிறது வந்து அதுவும் எங்களுடைய ஒரு கடமை என்றது என்ற தாழ்வான வேண்டுகோள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இளையோர் அமைப்பு துணை பொறுப்பாளர். இன்றைக்கு பிரான்ஸ்ல ரிபப்ளிக் என்னும் இடத்தில் எங்களோட பதினாறாவது வருஷமாக முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நடக்குது. இன்றைக்கு நாங்கள் ரிபப்ளிக்கில் தொடங்கி பஸ்டில் வரைக்கும் எங்களோட நீதியை கேட்டு நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். இவ்வளவு தூரம் எங்களோட கதையை, எங்களோட வரலாற்றை நாங்கள் வழியையும் சொல்லி கொண்டு வரோம். இப்பத்தி தமிழ் இளையோர் அமைப்பு பிரான்ஸ் நாங்கள் எங்களோட வேலையை தொடங்கி செஞ்சு கொண்டு இருக்கிறோம். வார வருஷம் இல்லாட்டியும் இனி வார வருஷத்துல இருந்து நாங்கள் இதை வந்து ஒரு வெறும் நினைவு நாளாக மட்டும் நாங்கள் பார்க்கணும். நாங்கள் நீதியை வென்றுவிட்டு நாங்கள் இனி நினைவு நாளை நடத்துவோம். வருகின்ற தலைமுறை வந்து எங்களோட வரலாற்றை படிக்கணும். நாங்கள் விட்ட பிழைகளை முக்கியமா படிக்கணும். இனி வர்ற சங்கதி அந்த பிழையை விடக்கூடாது. அதுக்காகத்தான் இப்பத்தி தலைமுறை நாங்கள் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் என்ன பிழை விட்ட நாங்கள் என்று அதை மாத்தி நாங்கள் இனி வெல்லணும். வென்று எங்கட அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எங்களை வரலாறு வெற்றியாக நாங்க சொல்லிக் கொடுக்கணும், வழியாக சொல்லிக் கொடுக்காமல்.
வணக்கம். இன்று எங்களுடைய தமிழ் இனத்தை அழித்த அந்த நாள், எங்களுடைய ஈழத்தமிழர்களை அழிப்பதற்காக இந்த உலகம் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டு ஒரு அழிப்பதற்கான முயற்சியை எடுத்த நாள். ஆனாலும் நாங்கள் அந்த நிலத்திலிருந்து மீண்டு இன்று சர்வதேசம் எங்கும் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பிரான்சிலே நடந்திருக்கக்கூடிய இந்த பேரணியானது பல்லாயிரக்கணக்கான மக்கள், அதுல முக்கியமாக இளையோர்கள் வந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரான்சை பொறுத்தவரையிலே பல்லாயிரக்கணக்கான இளையோர்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த பேரணி நடத்தப்பட்டது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அரசியல் துறை. அரசியல் துறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இளையோர் பொறுப்படுத்தி அந்த அரசியல் துறைக்கு பொறுப்பாக இருக்கின்றார். அந்த வகையில இந்த போராட்டம் மிக உச்சமடைந்திருக்கின்றது என்று சொல்லி சொல்லலாம். பிரான்ஸ்லே நாங்கள் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு விடுதலை போராட்டம் நடத்துற மக்கள், ஒரு விடுதலை போராட்டத்தை தங்களுடைய தாயகத்துக்காக தங்களுடைய மண்ணுக்காக போராடுகின்ற மக்கள் எல்லோருமே இதிலே ஒன்றாக இணைந்து வந்து அந்த போராட்டத்தை நடத்தினால்தான் எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கும் என்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த இந்த போராட்டத்திலே முழு அளவிலான மக்கள் கலந்து கொள்வது மிகவும் குறைவாக இருக்கின்றது. தயவு செய்து இனி வருகின்ற நாட்களிலே குறைந்தது வருஷத்திலே நாங்கள் பல தேவைகளுக்காக பல லீவுகளை, விடுமுறைகளை எடுக்கின்றோம். அந்த விடுமுறையிலே பல எங்களுடைய இன்ப துன்ப விஷயங்கள் எல்லாத்திலையும் நாங்கள் அதில் பங்கெடுத்துக் கொள்கிறோம். ஆனால் தாயகத்துக்கான போராட்டம் நடைபெறுகின்றது. மிக பெருமளவில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். ஒரு சில மக்கள் போராடி இன்று மனித உரிமை கழகத்திலும் சர்வதேசத்திலும் எங்களுக்கு ஒரு சில சாதகமான சூழல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் கனடாவை எடுத்துக்கொள்ளலாம், பிரித்தானியாவை எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான நாடுகளிலே இந்த போராட்டம் வலுப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு லட்சம் மக்களும் எதிர்காலத்திலே கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்களை மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் ரீபப்ளியிலிருந்து பெஸ்டிகில் வரை நடந்து சென்று இப்பொழுதும் இன்னும் இரவு ஏழு மணி ஆகிறது. நிகழ்ச்சி முடியவில்லை. இன்றைய நாளை நாங்கள் மறக்க முடியாத ஒரு நாள். அதே போல் வழமையை விட இன்று வந்து இளைஞர்கள் அதிகமாக வந்துள்ளார்கள். வழமையாக முன்னூறு நானூறு பேர் நடக்கிற இடத்துல இந்த முறை ஆயிரம் கணக்கு தாண்டி வந்திருக்கிறது. இந்த உணர்வான நாளை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது. அதே மாதிரி எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்களோட சந்ததிகளுக்கும் இதை கடத்தி செல்ல வேண்டும். இதை யாரும் மறந்து விடாதீர்கள். இதை வந்து இதோட முடிக்காமல் அடுத்த வருடம் இதற்கு மேலும் இன்னும் மக்கள் நிறைய வர வேண்டும். இதை நாங்கள் எவ்வளவு நாங்கள் மக்கள் கூடி ஒன்று சேருகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து எதிரிக்கும் தெரியப்படுற மாதிரியும் இருக்கும். அதே நேரம் எங்களோட அவலத்தை வந்து வேற நாட்டவர்களுக்கும் தெரிந்து இன்று வெள்ளைக்காரர் கூட நிறைய பேர் இருந்தார், பிரான்சில் உள்ளவர்கள் கூட வந்து நிறைய பேர் இதுல வந்து பங்கு பெற்றார்கள். அப்ப வந்து எங்களோட வழிகளை வந்து அவர்களுக்கு கொண்டு செல்லலாம். அனைவரும் மறந்து விடாதீர்கள். இந்த மே பதினெட்டை ஒவ்வொரு வருடமும் மறந்து விடாதீங்க. உங்கள் சந்ததிக்கும் கடத்தி செல்லுங்கள். அதாவது வந்து நாங்கள் வந்து சோசியல் மீடியாவிலேயும் நாலு பேர் சேர்ந்து நாங்கள் எங்களோட வரலாறு ஈழம் என்று கதைக்காமல் இப்படியான விஷயங்களுக்கு நாங்கள் பங்கு கொள்ளும் போதுதான் எங்களோட உணர்வு உண்மையானதென்று மற்றவர்களுக்கு எதிரிகளுக்கும் தெரியும். அதே போல் எங்களோட வழியை தெரியாதவர்களுக்கும் தெரியும்.